அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல், திருவை இதையெல்லாம் நம்ம எந்த இடத்துல சரியாக வைக்கணும், எந்த இடத்துல தப்பி தவறியும் நீங்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிற தகவல்களையும், இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் நம்ம வீட்டில் இருக்க வேண்டியதன் ரகசியத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை பேர் வீட்டில் இன்றைக்கி அம்மிக்கல் ஆட்டுக்கல் இருக்குது, அதை நாங்கள் இன்றைக்கும் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீட்டில் அதெல்லாம் இப்போ பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா மிக்சி கிரைண்டர் வந்துடுச்சு, அதை நம்ம பயன்படுத்துறது கிடையாது. இருந்தாலும் அந்த அம்மியிலையும் ஆட்டுக்கல்லுலேயும் அரைச்சி செய்யக்கூடிய சுவை, அந்த மசாலாக்களோட சுவை வந்து எங்களுக்கு இன்னமும் தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் அதை இன்றளவும் வீட்டில் வச்சு பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இன்னும் சில பேர் அதெல்லாம் வந்து பூஜை அறையில் வந்து ஒரு சாஸ்திரத்துக்காக அதெல்லாம் வச்சு பயன்படுத்திக்கிட்டு வராங்க. கௌரிமா செட்டு அப்படின்ட்டு அந்த செட்டு வந்து இருக்குது. அது வந்து கல்லுலேயும் இருக்குது, இல்லை பித்தளையிலையும் இப்போ வந்து நிறைய கடைகளில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, மினியேச்சர் செட்டு மாதிரி. இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் பயன்பாடெல்லாம் நம்ம எப்போ நிறுத்தினோமோ அல்லது அதில் விட்டு விலக ஆரம்பித்தோமோ அதிலிருந்தே குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், குழப்பங்கள், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களில் பல பேர் கேட்கலாம், என்னங்க அம்மி ஆட்டுக்கள் பயன்படுத்தாததற்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருவதற்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, என்ன கனெக்ஷன் இருக்குது, ஏன் அதையும் இதையும் நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். இந்த அம்மிக்கல் ஆட்டுக்கல் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப வந்து உற்று கவனிச்சிங்கன்னா இந்த ரெண்டு பகுதிகளாக இருக்குது இல்லையா? அம்மி, அதுக்கப்புறம் அந்த குழவி, ஆட்டுக்கல், அதில் வந்து ஆட்டுறது, உரல், உலக்கை, இது எல்லாமே வந்து பெண் மற்றும் ஆணை குறிப்பதாக இருக்கும். அவங்களுடைய இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்களுடைய பெண் உரு பெண்ணுறுப்பையும் ஆண் உறுப்பையும் குறிப்பதாக தான் இருக்குது. ஸோ யார் ஒருத்தவங்க அதை வந்து தினம்தோறும் பயன்படுத்துகிறார்களோ அந்த வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் நோட் பண்ணி பாருங்கள். அம்மியில் வந்து மசாலா அரைக்கிறவங்க, சட்னி அரைக்கிறவங்க, அதை மாதிரி உரலில் வந்து பயன்படுத்துகிறவங்க, உலக்கையெல்லாம் பயன்படுத்துகிறவங்க வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது எந்தவித விரிசலும் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம அதற்கு பதில் நம்ம மிக்சி, கிரைண்டரு, இது எல்லாமே அந்த எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாமே, அந்த சூடு கிளப்பக்கூடிய அந்த சாதனங்கள் எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழ் வரக்கூடியது. மின்னணு சாதனங்கள் எல்லாமே செவ்வாயோட ஆதிக்கத்தின் கீழ் வரக்கூடிய உபகரணங்கள் தான். அதனால் செவ்வாய் வந்து அப்போ உச்சம் பெற்றிருக்கும் நீங்கள் மிக்சி கிரைண்டர்லாம் உபயோகப்படுத்தும் பொழுது. ஆனால் நீங்கள் இதையே அம்மி ஆட்டுக்கல் பயன்படுத்துனீங்கன்னா வந்து நம்ம ஒரு சாஸ்திரத்துக்காவது ஒரு அம்மியை வந்து நம்மளுடைய கிச்சன்லேயோ அல்லது வீட்டுக்கு பின்புறத்துலேயோ நம்ம வச்சிருப்பது அப்படிங்கிறது நல்லது. இது சமையலுக்கு தான் பயன்படுத்துவது அப்படிங்கிறத காட்டிலும் கணவன் மனைவி உறவை பலம் படுத்துவதற்கு பலப்படுத்துவதற்கு இந்த மாதிரியான பழங்காலத்து அம்மி, ஆட்டுக்கல், திருவை இதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் வச்சிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் நிறைய பேருக்கு இது வெளியில் தெரியாது. இதிலெல்லாம் யாருங்க செஞ்சிட்ருப்பாங்க? டைம் ஆகும். மிக்சியை போட்டோமா, ரெண்டு நிமிஷத்தில் சட்னி அரைச்சோமா, வேலையை பார்த்தோமா, போயிட்டே இருந்தோமான்னு இருக்கணும். இதை அரைச்சிட்டு இதை க்ளீன் பண்ணி வைக்கிறதெல்லாம் பெரிய வேலை, பெரிய தலைவலி அப்படின்ட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்ம அட்லீஸ்ட் ஒன்றையாவது வாங்கி வச்சு அதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது அதை வந்து பயன்படுத்துகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். மேலும் அதை சுத்தப்படுத்தி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நிறைய பேர் வீட்டில் பின்னாடி அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் கவிழ்த்து போட்டு இருப்பாங்க, அது மேலே உட்காந்துப்பாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய தவறுங்க. இப்போது நம்ம எந்த இடத்துல இந்த அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையும் வைக்க வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா சரியான இடத்தில் இருந்தால் மட்டுமே நம்ம சொன்ன பலன்கள், கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிப்பது, ஒற்றுமை அதிகரிப்பது, அதெல்லாம் வந்து வேலை செய்யும். இப்போ எந்த இடத்துல இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் உங்கள் வீட்டுக்கு முன்புறம் நிலைவாசலுக்கு முன்னாடி இருக்கவே கூடாது. மிக மிக தவறான ஒரு அமைப்பு அது. ஸோ அந்த இடத்துல இருந்ததுன்னா நீங்கள் எடுத்துருங்க. காலையில் எழுந்ததும் நீங்கள் கதவை திறந்ததும் அம்மிக்கல் ஆட்டுக்கல்ல நீங்கள் கண் விழிக்க கூடாது. அதே போலவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூலைகள் இருக்குது இல்லையா, மொத்தம் நான்கு இருக்குது. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அதுக்கப்புறம் வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் இருக்குது இல்லையா, அதை தான் வந்து நம்ம ஈசான்யம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த இடத்துல வெயிட்டான பொருள்களை நம்ம எப்பொழுதுமே வைக்கக்கூடாது. ஸோ அந்த இடத்துல அம்மிக்கல் ஆட்டுக்கல்லாம் வரவே கூடாது. அதை மாதிரி நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு south west corner of your house, அங்கே தான் நீங்கள் வைக்கணும். வெ வெயிட்டான பொருள் எல்லாத்தையுமே நீங்கள் சவுத் வெஸ்ட் தென்மேற்கில் தான் நீங்கள் வைக்கணுங்க. இப்போ நீங்கள் நார்த் ஈஸ்ட்டையும் சவுத் வெஸ்ட்டையும் பார்த்தீங்கன்னா they are diagonally opposite to each other. ரெண்டுமே வந்து எக்ஸாக்ட் ஆப்போசிட்டு. இதோட தன்மையும் இதோட தன்மையும் அப்படியே எதிர்மாறாக இருக்கும். நார்த் ஈஸ்டில் நீங்கள் வெயிட்டே வைக்கக்கூடாது. காலியாக இருக்கணும், காத்தோட்டமாக இருக்கணும், சூரிய வெளிச்சம் நல்லா விழணும். அதே வந்து சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா வெயிட்டான பொருளை வச்சு நம்ம அங்கே ஃபில் பண்ணணும். ஏன்னா அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன என்ன மூளை அது அப்படின்னா குபேர மூலை. அதனால் அங்கே வந்து நீங்கள் வெயிட்டான பொருளை தான் வைக்கணும். ஸோ சவுத் வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் உங்களுடைய சமையலறையில் இருக்கக்கூடிய சவுத் வெஸ்ட்டு அல்லது காம்பவுண்டு செவுரு இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி இடம் இருக்குதுன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சவுத் வெஸ்ட்டு. நார்த் ஈஸ்ட்டு, அதாவது வடகிழக்கில் நீங்கள் வைக்கவே கூடாது. அது உங்கள் கிச்சனில் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னாலும் உங்கள் கிச்சனில் நாலு மூலை இருக்கும் இல்லையா? வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இருக்கும். அதுக்கப்புறம் வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடகிழக்குன்னு இருக்கும் இல்லையா? அதில் வந்து நீங்கள் தண்ணி வைக்கக்கூடிய இடம் தான் வடகிழக்கு. அந்த இடத்துல நீங்கள் எப்பொழுதுமே வந்து வைக்கவே கூடாது. தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் நீங்கள் இதை அவசியம் வைக்கணுங்க. ஸோ நீங்கள் அதை மாதிரி பார்த்துக்கோங்க. இடத்தை மாற்றி வச்சாலும் நமக்கு அதனால் எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தாத அம்மிக்கல், ஆட்டுக்கல், உலக்கை இதெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து தூய்மையாக பராமரிக்கப்படுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தட்டுமுட்டு சாமான்லாம் போட்டு வைக்கிறது அதுவும் வந்து தவறான ஒரு விஷயம். அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும். சில பேர் இடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக அம்மி, ஆட்டுக்கல் எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்தில் ஒன்றா குவிச்சு வச்சிடுவாங்க. அம்மி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு அடி தள்ளி ஆட்டுக்கல் அதை மாதிரி வச்சு நீங்கள் பராமரிச்சுட்டு வரணும். அதில் குப்பை கூலங்கள், மழை தண்ணீர் சேர்ந்து இருக்கிறது, அதுக்கு மேலே பூஞ்சை பிடிப்பது, இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. சுத்தமாக இருக்கணும். அது வந்து ஒரு தெய்வீக அம்சமாக உங்கள் வீட்டில் அது இருக்கும். அதை நீங்கள் வந்து குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் அதை பயன்படுத்துவதை முயற்சி பண்ணுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவி எந்த வீட்டில் ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அந்த வீட்டில் அவங்களுக்கு வந்து ஒரு எல்லாத்துலேயுமே மேம்பட்டு அவங்க இருப்பாங்க. பொருளாதாரத்துலேயும் சரி, ஆரோக்கியத்துலேயும் சரி, பசங்களோட படிப்பு முன்னேற்றம் எல்லாமே வந்து கணவன் மனைவியோட ஒற்றுமையை பொறுத்து அதன் அடிப்படையிலே தான் அமைகிறது. எந்நேரமும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தால் அந்த குடும்பம் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் உங்ககிட்ட இருந்துச்சு, நாங்கள் பழைய வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா கூட நீங்கள் அதை போய் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு அதை பராமரிங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கே கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான கருத்து. நீங்கள் வீடை காலி பண்ணும்போது அதையும் உங்களோட எடுத்துகிட்டு வந்து அதை வந்து உரிய இடத்துல அதை வச்சு நீங்கள் பராமரிக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நார்த் ஈஸ்ட்டு வைக்கவே கூடாது, சவுத் வெஸ்ட்டு தான் நல்ல இடம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். நன்றி.